அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் கௌதமன். நான் இங்கு கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் முதன்மை செயல் அலுவலராக பணியாற்றி வருகிறேன். எங்கள் நிறுவனம் 16 நவம்பர் 2022ஆம் ஆண்டு NABARD நிதியுதவியின் கீழ் ஹேண்ட் இன் ஹேண்ட் இந்தியா வழிகாட்டுதலின் கீழ் உருவாக்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சரண்யா. நான் கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் கணக்காளராக பணிபுரிந்து வருகிறேன். 706 பங்குதாரர்கள் இந்த நிறுவனத்தில் உள்ளனர். ஒவ்வொருவரிடமும் தலா 2000 ரூபாய் பெறப்பட்டது. நபார்டிடமிருந்து 6,12,000 ரூபாய் பெறப்பட்டது. 2023 to 24 நிதியாண்டில் மொத்தம் 29,30,000 மதிப்பிலான கொள்ளு மற்றும் தேங்காய் போன்ற விளைபொருட்களை விற்பனை செய்துள்ளோம். 24 to 25 நிதியாண்டில் 1,43,95,000 ரூபாய் மதிப்பிலான கொள்ளு மற்றும் தேங்காய் கொள்முதல் செய்து அதனை விற்பனை செய்துள்ளோம். இந்த நடப்பு ஆண்டில் 29,11,850 ரூபாய்க்கு தேங்காய் மற்றும் கொள்ளு போன்ற விளைபொருட்களை விற்பனை செய்துள்ளோம். இந்த நடப்பு ஆண்டில் 2 கோடி ரூபாய் விளைபொருட்களை கொள்முதல் செய்து அதனை விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளோம்.
கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தோடைய கொள்முதல் நிலையமா வந்து நல்லப்பனூர்ல நாங்க வச்சிருக்கோம். விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ற எல்லா விளைபொருட்களுமே இங்கதான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம். இங்க வந்து நாங்க கிளீன் பண்ணி இங்க கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள வச்சிருக்கோம் ஒரு 14 டன் கொள்ளு வந்து வச்சிருக்கோம். யாருக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிமாலயா ஒரு அக்ரிமெண்ட் பேஸ்ல வந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். ஹிமாலயா வெல்னஸ் கம்பெனி லிமிடெடுக்கு தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். வந்து பாருங்க, நம்ம உள்ள இருக்கிற கொள்ளை மட்டும் பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் சொன்னோம் இல்லைங்களா, முன்னாடி நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற கொள்ளு. இது பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 14 டன் இருக்கு, உள்ளேயுமே கொஞ்சம் இருக்கு. சரிங்களா? இதுதான் வந்து நாங்கள் வந்து ஹிமாலயாவுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஹிமாலயான் மட்டும் இல்லை, லோக்கல்ல இருக்கிற ட்ரேடர்ஸ்க்கு, சென்னை அந்த மாதிரி ஆல் ஓவர் இந்தியாவில் யாருக்கு நீட் இருந்தாலுமே நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கொள்ளு மட்டும் தான் கொடுக்குறோமா அப்படின்னா கிடையாது. நாங்கள் வந்து தேங்காய் கொடுக்குறோம், கிரவுண்ட்நட், ஓபி, பச்சை பயிறு, கருப்புளுந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு எந்த விளைபொருட்கள் வந்து தேவை அப்படின்றத சொல்லுங்க. தேவைப்படுற வியாபாரிங்க வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் வந்து கம்மியான விலையில வந்து உங்களுக்கு கொடுப்போம். இந்த 2024 to 25 நிதியாண்டில் மட்டும் நாங்கள் 46 மெட்ரிக் டன் வந்து 126 விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் செஞ்சிருக்கிறோம். அதோட மொத்த வேல்யூ பார்த்தீங்கன்னா 29 லட்சம். எங்களுடைய கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல தேங்காய் மற்றும் கொள்முதல் நிலையம் வச்சிருக்கோம். சரிங்களா? அது வந்து நல்லப்பனூர்ல தான் வச்சிருக்கோம். நம்ம இதுக்கு முன்னாடி கொள்ளு பார்த்தோம் இல்லைங்களா, இது வந்து தேங்காய். இங்க வந்து தேங்காய் வந்து நாங்கள் உரிச்சும் ஏற்றுவோம், அப்படியே ஏற்றிப்போம். கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்துல நாங்கள் தேங்காயும் கொள்முதல் பண்றோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கடந்த நிதி ஆண்டுல ஒரு 361 மெட்ரிக் டன், அதாவது 1.1 க்ரோஸ்க்கு வந்து பண்ணியிருக்கோம். உங்களுக்கு ஏதாவது தேங்காய் வேணும் அப்படின்னா நார்த்து, சவுத் இந்த மாதிரி எந்த இடத்துல வேணும்னாலையும், அதாவது முக்கியமாக நண்பகத்தன்மையுடைய எஃப்யூஸ் யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்களே வந்து பண்ணி கொடுப்போம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 6379083828. இந்த நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன விளைபொருட்கள் வேணும், இல்லை என்ன பொருட்கள் வேணும்னாலும் கேட்கலாம். கந்திலி உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் இதுவரை வந்து 750 விவசாயிகள் உள்ளாங்க. நாங்கள் இந்த 750 வந்து 1000 விவசாயிகளாக எங்கள் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் இணைக்கலான்னு திட்டமிட்டு இருக்கோம். அதனால கந்திலி வட்டாரத்தில் சுற்று வட்டத்தில் உள்ள வந்து விவசாயிகளை யாராக இருந்தாலுமே அவங்களுடைய ஆதார் கார்டு, அப்புறம் ஒரு ஃபோட்டோ, பேங்க் பாஸ்புக் இதை வந்து கொண்டு வந்து எங்களோட கந்திலி நிறுவனத்தில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களை வந்து எங்களுடைய நிறுவனத்தின் பங்குதாரர்களால் சேர்த்துக்குவோம். இதில் வந்து நீங்கள் வந்து கொடுக்க வேண்டிய பங்கு தொகைன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வழங்கினோம் அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஷேர் சர்டிஃபிகேட் அப்படின்றதும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அந்த 2000 ரூபாய் ஈட்டு தொகைக்கான ஷேர் சர்டிஃபிகேட்டும் உங்களுக்கு வந்து நாங்கள் கொடுத்துருவோம். எங்களுடைய நிறுவனத்தின் அடுத்த கட்ட திட்டமாக கொள்ளு சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று அமைக்க திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலம் விவசாயிகள், கொள்ளு உற்பத்தி செய்யும் விவசாயிகள் அவர்களுடைய உற்பத்தி பொருளை இதன் மூலம் கிளீனிங், சார்டெக்ஸ் அண்ட் கிரேடிங் செய்து கொள்ள முடியும். இதனால் நீங்கள் அந்த விளையக்கூடிய கொள்ளை அடிமாட்டு விலைக்கு விற்க நேரிடாது. நீங்கள் அதன் மூலம் தரமான பொருட்களை பெற்றுக்கொள்ள முடியும். தரமான பொருள் நீங்கள் பெற்றால் தரமான விலை உங்களுக்கு கிடைக்கும். நிறுவனத்தின் மூலமாக நேரடிகள் கொள் கொள்முதல் நாங்களே செய்து கொள்வோம். இல்லை என்றாலும் எங்கள் நிறுவனத்தில் அமைக்கப்பட்டிருக்கோ சுத்திகரிப்பு நிலையத்தை யார் வேண்டும் என்றாலும் உபயோகித்துக் கொள்ளலாம். Thank you. நன்றி, வணக்கம்.